பண்றது வசதி. அப்புறம் அவ பெரியவாள்கிட்ட கிளம்புறது. ராம் ராம். சொல்லுங்க. கார்த்தால சூரியன் உதிக்கிறது 6 மணின்னு வச்சுட்டா 5:40 மணிக்கு சந்தியாவந்தனம் ஆரம்பிக்கணும். குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு சூரியோதயத்துக்கு 20 நிமிஷம் முன்னாடி சந்தியாவந்தனம் ஆரம்பிச்சு சூரியன் உதிச்சு 20 நிமிஷம் பர்யந்தம் அந்த காயத்ரி ஜபங்கள் மந்திரோபஸ்தானங்கள்லாம் பண்ணி சந்தியாவந்தனத்தை முடிக்கணும். இது சந்தியாவந்தனம் பண்ண வேண்டிய டயம். இந்த சந்தியாவந்தனம் பண்ணாமல் எந்த காரியம் பண்ணினாலும் பலிக்காது. மகாலயபட்ச தர்ப்பணம் இல்லை, அமாவாசை தர்ப்பணம் இல்லை, எது பண்ணினாலும் பலிக்காது. ஃபர்ஸ்ட் சந்தியோபாசனம் தான். ஸ்நானம் பண்ண உடனே சந்தியாவந்தனம் பண்ணணும். குளிக்காட்டாலும் சந்தியாவந்தனம் பண்ணணும். அது நன்னா மனசுல வாங்கிக்கணும். இதே மாதிரி சந்தேகம்லாம் கேட்கவே கூடாது. கேட்டாலே நம்மளுடைய தகுதி குறைச்சல்னு நினைப்பா பெரியவாள்லாம். சந்தியாவந்தனம் பண்ணிட்டு தான் தர்ப்பணம் பண்ணுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கக்கூடாது. சந்தியாவந்தனம் பண்ணிட்டு தான் எல்லாமே பண்ணணும். தர்ப்பணம் மட்டும் இல்லை, தேவதா பூஜைகள்லேருந்து எது பண்ணினாலும் சந்தியோபாசனம்ங்கிறது முக்கியம். அவர் எதுக்கு கேட்டால் சந்தியாவந்தனம் பண்ணும்போது நெத்திக்கிட்டுன்னு பண்றமே, தர்ப்பணத்துக்கு நெத்திக்கிட்டுக்காக பண்ணணுமேன்றார். சந்தியாவந்தனம் பண்ணிவிட்டு அப்புறம் மத்தியானிக்க காலத்துல மாத்தியானிக்கம் பண்ணிட்டு பிதர்களுக்கு.